Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவை அனுப்பின ஆளுங்க எல்லாரையும் அடித்து சண்டை போட்டுட்டு பாரதியை பார்க்குறதுக்காக இங்கே தமிழுக்காக ஆதி வந்துடுறாப்புல. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி எப்படியோ சமாதானம் பண்ணி பாரதியை பார்க்குறதுக்காக வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க காரில் அழகர். அந்த சமயம் பார்த்து அறிவு எக்காரணம் கொண்டும் அவன் வந்து பாரதியை பார்த்துடக்கூடாது, ஆளுங்களை வந்து 4-5 பேரை வந்து அழைச்சிட்டு இங்கே வந்துட்டுருக்காங்க. வழியில் வந்து மறித்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இந்த பக்கம் பவித்ராவும் சரி பாட்டியும் பின்னாடி உட்காந்துருக்கப்ப இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவன் அசந்து தூங்கிட்டு இருக்கான். அவனை தொந்தரவு பண்ண வேணாம், நான் போய் வந்து எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம், யாரும் காரை விட்டு இறங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாரா நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாமல் எங்கள் வண்டியை வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு அழகர்கிட்ட கேட்டோன்னே செம கோவத்தில் இருக்கவங்க அவங்க எல்லோரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாரு, நான் பேசாமல் சொல்கிறேன், மரியாதையாக போயிடுங்க. நான் உள்ளே ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான், அவன் வந்து எந்திரிச்சு அடித்தான்னு வச்சுக்கோங்க, சொன்னால் தாங்க மாட்டேங்கடா, மரியாதை ஓடிடுங்க. யார் தர்மலிங்கமா இல்லை அறிவு அனுப்புன ஆளுங்களா, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறப்ப வந்து பாரு கரெக்டாக கண்டுபிடிக்கிறான் இவனை அடிங்கடா அப்படின்னு வந்து அறிவு அந்த பக்கம் ஒளிஞ்சிக்கிட்டே சொன்னோன்னா சரி கேட்க மாட்டேங்க, அடி வாங்கிட்டு தான் போகணுன்ட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செமையாக அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து 5-6 பேர் வந்து கரெக்டாக அழகரை வந்து பிடிச்சிடுறாங்க மடக்கி. அந்த சமயம் பார்த்து ஆதி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வந்து அழகரை வந்து அடிக்கலான்ட்டு போகிறப்ப கரெக்டாக வந்து ஆதி எந்திரிச்சு வந்து செம மாசாக கையை பிடிச்சி தடுத்து ஒவ்வொருத்தரையும் அடித்து ஓட ஓட விரட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த சமயம் ஆதிக்கு வந்து கையில் பார்த்தா வந்து லைட்டாக வந்து அடிபட்டுருது. உடனே வந்து கையில் உள்ள இது வந்து பேப்பர் இதெல்லாம் வச்சு கையை வந்து கட்டிட்டு சரி நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார் ஓட்டிகிட்டு இந்த பக்கம் கிளம்பி ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் ஆண்டாள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இவனை அழைச்சிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து எதுவும் பேசாமல் நக்கலாக வந்து பாரதியை வந்து ஆளை வச்சு அடித்தது வந்து இவர் தான் காரணம்னு ஆதின்னு நினச்சி கோவமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாடா போய் பாரதியை பார்த்துட்டு வந்துடலாம், முதல்ல வந்து குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆமாம் என்ன இன்னும் கோவமாகவே இருக்கான், செஞ்ச தப்பை வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கூட தோணலையா ஆதிக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனே வருவான், அதுக்காக தான் நான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஆதி வந்து அப்படியே வந்து கோவத்தோடு வந்து இன்னமும் இருக்காங்க பாரதியை பார்க்காம. அந்த சமயம் வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, அப்பா என்னப்பா கோவமாக இருக்கியா, அம்மா வந்து உன்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோபம் இல்லை வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு, அம்மா செஞ்சது தப்பு தான், அதுக்காக வந்து அம்மா வந்து சரி வெறுத்து ஒதுக்கிறாத போ அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அழக்கூடாது தமிழ், ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, எப்போவுமே வந்து யார் இருந்தாலும் இல்லைனாலும் வந்து நீ வந்து ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்பா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, வாசு அப்பா போனப்போ கூட நானும் இப்படி தான் கஷ்டப்பட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் நீயும் சரி அம்மாவும் எனக்கு ஆறுதலாக இருந்தீங்கல்ல, அதே மாதிரி நான் உனக்கு வந்து எப்போவுமே ஆறுதலாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஆறுதல்லாம் இருக்கட்டும், அம்மாவை போய் எப்போ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் வந்து கேட்குறப்ப, போகலாம், சரி கொஞ்சம் நேரம் வந்து பொறுமையாக இரு, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், வாழ்க்கையில் வந்து எப்போவும் வந்து கொஞ்சம் வந்து தைரியத்தோடு தான் இருக்கணும், எதை பற்றியும் கவலைக்கூடாது, அடுத்தது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை பயப்படாமல் நகர்ந்து அதை எதிர்த்து நின்று ஜெயிச்சு காட்டணும், புரியுதா, எப்போவுமே வந்து தனியாக தான் நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னான்னு. அப்போ தமிழ் வந்து புரிஞ்சுக்கிட்டு, அப்பா என்னை விட்டுட்டு எங்கள் ரெண்டு பேரையும் அம்மாவையும் என்னை விட்டு பிரிஞ்சு போக போகிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் வந்து உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் வந்து பெரிய பொண்ணு ஆனோன்னு புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. தமிழ் வந்து அப்பயே புரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி வந்து விட்டுட்டு தான் போக போகிறாங்க அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அழகர் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எதுக்கு வந்து தேவையில்லாமல் நீ ஆதியை வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னா, பின்ன செஞ்ச தப்பை எல்லாம் வந்து ஈஸியாக வந்து மன்னிக்கிற நீ வந்து ஆதிக்கு சப்போர்ட் பண்ணுறிய, அதே மாதிரி தானே என் அப்பாவும் எதுவும் பண்ணலைன்னு நான் சொல்கிறேன், நீ நம்புறியா அப்படிங்கிறப்ப யாரை யார் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிற மாதிரி யோசி. இங்கே ஆதி வந்து கோவத்தில் திட்டுவான் தவிர இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செய்ய மாட்டான். ஆனால் உங்கள் அப்பா வந்து இப்போ கூட நாங்கள் வர்றப்ப அறிவோடு சேர்ந்து தான் ஆளெல்லாம் அனுப்பி விட்ருப்பான்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், எல்லாத்துக்கும் என் தர்மலிங்கம் தான் காரணம், இல்லை உனக்கு வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாதா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன்கிட்ட பேசி வந்து ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது, உன் அம்மா, உன் தங்கச்சி, உன் பாட்டி, உன் கட்டின புருஷன், நான் சொல்கிறேன் எதையுமே நீ கேட்காத, உனக்கு உண்மை தெரியும், அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தெரியும் தெரியும், ஆதி எப்போ போய் வந்து பாரதியை போய் பார்க்க போகிறான் அப்படின்னு கேட்டோன்னே அவன் போவான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க டயர்டாக ஆகிடுது. இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து அழைச்சிட்டு போயிட்டு வந்து தண்ணியெலாம் கொடுத்துட்டு அப்படியே உட்கார வைக்கிறான். உட்கார வச்சோடனே, இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை எதுவும் வேணாம், இப்போதைக்கு வந்து எதுவும் பேச வேணாம், உனக்கா காலப்போக்கில் எல்லாம் புரியும், அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு அழகரை சொல்லிவிட்டு இந்த பக்கம் தண்ணி கொடுத்துட்டு, சரி இதை பற்றி பேச வேணாம், பேசினா நமக்குள்ளே சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் வந்து கிளம்பி போகிறான். அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சுட்டாங்க.